Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவனுடைய ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பாத்திரமா? அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். பாரு, யார் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க சொல்லி வேதம் சொல்லுது நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய ஜனம். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அல்லேலூயா. பாருங்க, அவர்களுக்கு என்னென்ன நன்மை ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார் என்பதை தான் நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம் வாங்க. ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனிங்க. ஏசாயா நாற்பத்தஞ்சு ரெண்டு என்னோடு கூட சேர்ந்து வாசிங்க. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நாற்பத்தைந்து ஒன்று நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும். அல்லேலூயா. அப்போ அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவனை குறித்து ஆண்டவர் சொல்லி வருகிறார் பாருங்க. நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு, அல்லேலூயா, அவனை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. இந்த நாள்ல கர்த்தருடைய பிள்ளைங்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு போய் கொண்டிருக்கிற பாதையில நீங்க தனிமையானவர் கிடையாதுங்க. நீங்க தைரியமா போங்க, ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க போகிற காரியத்துல உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் போய் உங்களுக்கு விரோதமா இருக்கிற காரியங்களை அல்லேலூயா ஆண்டவர் சரி செய்து அல்லேலூயா உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அந்த நாள்ல. ஆகையினால தைரியமா கர்த்தருடைய பிள்ளைங்க நீங்க புறப்பட்டு போங்க. ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒவ்வொருவனுக்கு முன்பாகவும் கர்த்தர் முன்னே போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு முன்னே போகிறார். பாருங்க, இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்றார், கோரேஸ், நான் உனக்கு முன்னே போகிறேன், கோணலானவைகளை நான் செவ்வையாக்குகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைங்களே பாருங்க, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உபாகமம் எடுத்துக்கோங்க. உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பேசுறார் பாருங்க. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். அல்லேலூயா. மோசே, தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசே, அவர் மரிக்கிற நேரம் வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டி, அந்த சபையை கூட்டி அவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, என்னுடைய நாள் வந்திருக்குது, நான் இந்த பூமியை விட்டு போக போறேன், எனக்கு வயசாயிடுச்சு, இனி என்னால உங்களை நடத்தி கொண்டு போக முடியாது, ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போவார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக போவார். நீங்க சுதந்திரிக்க வேண்டிய அந்த தேசத்தை சுதந்திரிக்க நான் உங்களோடு கூட வருவேன், நான் உங்களுக்கு முன்பாக போய் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற அந்த தேசத்தில் இருக்கிற அந்த ஏழு ஜாதிகளை நான் உங்களுக்காக துரத்தி விடுவேன் ஆண்டவர் சொல்றார். பாருங்க, அதுதான் அந்த முதல் அதிகாரத்து, அதாவது முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன் பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார், அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார், நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய், கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான். அல்லேலூயா. பாருங்க, எந்த மனிதருங்க உங்க கூட வரலன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. எந்த மனிதர்கள் உங்களை பாதியில உங்களை வந்து விட்டுட்டாங்கன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி போகிறாரு, நீங்க தைரியமா புறப்பட்டு போங்க. உங்களுக்கு எந்த மனுஷனுடைய தயவு உங்களுக்கு வேணாம். உங்களை அழைத்த, உங்களை அபிஷேகம் பண்ணின ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். ஆகையினால நீங்க தைரியமா நீங்க போங்க, ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போய் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. இங்க பாருங்க, இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதே ஆஹ் உபாகமம் முப்பத்தி ஒண்ணுல யோசுவாவை பார்த்தும் மோசே சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். உம் சாரி ஆஹ் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். யோசுவாவை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத யோசுவா, நீ பயப்படாத, நீ வாலிபனா இருக்கிற, நீ பயப்படாத, நான் உனக்கு முன்னாடி போவேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன் ஆண்டவர் சொல்லி அவனை தைரியப்படுத்துகிறது நம்மால் பார்க்க முடியுது. அல்லேலூயா. இன்னொரு வசனத்துல பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல பாருங்க, அபிஷேகம் பண்ணின மோசேக்கு ஆண்டவர் சொல்றாரு, அங்கே அதாவது ஆஹ் யாத்ரா முப்பத் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அப்போது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான். பாருங்க, தாம் அபிஷேகம் பண்ணின மோசே, அல்லேலூயா, இஸ்ரவேல் ஜனங்க தண்ணீருக்காக மோசே கூட வாதாடும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி போறேன், நீ அந்த கண்மலை ஆண்ட போய் அந்த கண்மலையை அடி, நான் உனக்கு முன்னாடி போய் அந்த காரியத்தை நான் வாய்க்க பண்ற சொல்றாரு. உடனே மோசே அந்த தைரியமாய் விசுவாசத்தோடு கூட புறப்பட்டு போய் அந்த கண்மலையை அடிக்கிறார். அந்த கண்மலையிலிருந்து தண்ணீர் ஓடி வருகிறது. அல்லேலூயா. பாருங்க, அதே போலதான் ஆண்டவர் மோசேக்கு முன்னாடியே போய் அந்த மலையில ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் செஞ்சுட்டார். மோசே போய் ஒரு சின்ன அடி டொப்புன்னு போட்ட உடனே அங்கிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருது. இன்னைக்கு அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக போகிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு முன்னாடி போய் எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சிடுவாரு. நீங்க போகும் பொழுது அந்த காரியத்தை ஆண்டவர் சுலபமாய் அந்த காரியத்தை உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.